Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். சென்னை விமான நிலையத்துல ரொம்பவே பரபரப்பானது சூழல். அதுவும் நான்கு இலங்கையர்களால தான் இப்படியான பரபரப்பான சூழல். அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரிய மாட்டேங்குது. வாய் தர்க்கம் முற்று போய் நாங்க தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு சுங்க அதிகாரிகளால. என்ன நடந்திருக்கு அப்படின்னு கொஞ்சம் நாங்க விரிவா பார்க்க போறோம். இலங்கையிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மூலமாக வந்து இந்தியாவுக்கு நான்கு இலங்கையர்கள் போறாங்க. நான்கு பேருமே முக்கியமா இந்த ஆடை தொழிற்சாலையோட அல்லது ஆடைகள் விற்பனையோட சம்பந்தப்பட்டவங்க. மொத்தமா ஆடைகளை வாங்கி இலங்கைக்கு கொண்டு வந்து அதை விற்கக்கூடியவங்களா தான் இவங்க இருக்கிறாங்க. இவங்க சென்னை விமான நிலையத்துக்கு போனதுக்கு அப்புறமா அங்க சுங்க அதிகாரிகள் இந்த நால்வர்ட்டையும் வந்து விசாரிச்சிருக்காங்க. அவங்களுடைய குடிவரவு குடியகல்வு சம்பந்தமாக, அவங்களுடைய விசா சம்பந்தமாக அவங்க ஏதாவது கேட்கறதுக்காக முனைந்திருக்கலாம். ஆனால் அது இறுதி கட்டத்தில் பதட்டமான ஒரு சூழ்நிலை, தாக்குதலுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்திருக்கிறது. நால்வரும் சுங்க அதிகாரிகள் மூலமாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த சுங்க அதிகாரிகள் பிறகு ஊடகத்திட்ட என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? இவங்க எங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்தாங்க, எங்களுடைய பணியை செய்யறதுக்கு தடுத்தாங்க, அதனாலதான் நாங்க இவங்களுக்கு தாக்குதல் மேற்கொள்ள வேண்டி போச்சு அப்படின்னு சொல்லி சுங்க அதிகாரிகள் வந்து போலீசிட்ட முறைப்பாடு கொடுத்திருக்காங்க. இப்போ சென்னை போலீசார் இந்த நான்கு இலங்கையர்கள்ட்டையும் மேலதிகமான விசாரணைகளை நடத்திட்டு இருக்காங்க. ஆனா அந்த நால்வரும் சொல்றது என்ன அப்படின்னு தெரியுமா? சென்னை விமான நிலையத்தோட சுங்க அதிகாரிகள் எங்களை துஷ்பிரயோகம் பண்ணிட்டாங்க, தகாத வார்த்தைகளை பேசினாங்க, கடுமையா தாக்கிட்டாங்க, நிச்சயமா இந்த வீடியோவை இலங்கை தூதரகத்துக்கு நிச்சயமா அனுப்புங்க அப்படின்னு அவங்க வேண்டுகோள் ஒண்ணு விடுத்திருக்காங்க. இலங்கை தூதரகத்துக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லும் போது நிச்சயமாக இவங்க பக்கமாக எந்த பிழையும் இல்லை அப்படின்றத அவங்க சுட்டி காட்டி இருக்காங்க. இப்படியான மோசமான செயலை சுங்க அதிகாரிகள் செய்வாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கவே இல்லை. ஆனா இப்படியான ஒரு துர்ப்பாக்கிய சம்பவம் நடந்துடுச்சு. இருந்தாலும் இப்போ அவங்களை தடுத்து வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க சென்னை போலீசார் அப்படின்னு வேதனையோட சொல்லி இருக்காங்க. கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் பணியை செய்ய விடாம தடுத்ததாகவும் சொல்லித்தான் இப்படியான ஒரு கேவலமான விஷயம் சென்னை விமான நிலையத்தில் நடந்திருக்கிறது. எது உண்மையோ அதற்கான பதிலடி கிடைக்கும் என்பதுதான் மிக முக்கியமானது. ஆனால் இரு குழுக்களுக்கும் இடையிலே கைகலப்பு முற்றி போய் அது தாக்குதலாக மாறியதும் வேதனைக்குரிய விஷயம். அதிகாரிகள் கொஞ்சம் நிதானத்தோடு செயற்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமானது. தொழிலுக்காக ஆடைகளை மொத்தமாக வாங்குவதற்காக வழக்கமாக செல்லக்கூடியவர்களுக்கு இப்படியான அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது என்பது மிக முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.